Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். சிறுநீரக பிரச்சனைகளை குணமாக்கும் பஞ்சநதன நடராஜ ஸ்தலம் பற்றிய ஆன்மீக தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்தக நரிமணம் என்கிற வேர் பல கோடி கற்கள்ல ஒன்றை பிளக்கக்கூடியதா இருக்கு. அப்படி பிளக்கக்கூடிய கற்கள் தான் பஞ்சநதன பாறை அப்படின்னு சொல்றாங்க. ஆசியாவிலே மிகவும் அரிதான பஞ்சநதன கல்லில் ஒரே கல்லால செய்யப்பட்ட நடராஜர் திருமேனி இந்த ஸ்தலத்துல இருக்கு. அதனால தான் இவரை பஞ்சநதன நடராஜர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கற்கள் சூரியனிலிருந்து வெளிவரும் ஆரோக்கிய கதிர்வீச்சுகளை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டதா இருக்கு. அதனால நாம இவரை என்ன நினைத்து வழிபாடு செய்யறோமோ அது அப்படியே நடக்குது. இந்த வகை தெய்வ சிலை தமிழகத்துல வேற எங்கும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக கற்கள் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யறதுனால தங்களுக்கு இருக்கிற சிறுநீரக பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகுதும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு போறவங்க சுமார் 1 கிலோ வெட்டி வேரை 48 துண்டுகளா எடுத்துக்கிட்டு அவற்றை ஒரு மாலையா கட்டி இந்த நடராஜருக்கு சாற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சு தங்களோட வீடுகளுக்கு இந்த மாலை எடுத்துட்டு போறாங்க. இந்த 48 துண்டுகளை 4க்கு 1 அப்படின்ற விகிதத்துல ஒரு கோப்பை தண்ணீர்ல இரவு முழுவதுமே ஊற வச்சுட்டு அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெறும் வயிற்றில அந்த வெட்டி வேர் ஊற வைத்த தண்ணீரை குடிச்சிட்டு அந்த வெட்டி வேரையும் சாப்பிட்டுடுறாங்க. தொடர்ந்து 48 நாட்கள் இப்படி செஞ்சுட்டு வர்றதுனால தங்களுக்கு இருக்கிற சிறுநீரக சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்திரன் தனது பதவி இழந்ததுமே இந்த நடராஜ பெருமான தரிசனம் செஞ்சு வணங்கி இழந்த தனது பதவியும் மீட்டெடுக்கிறாரு. அதனால பதவியை இழந்தவங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யறதுனால மீண்டும் இழந்த பதவியை பெறலாம் அப்படின்றதையும் கல்வெட்டு செய்திகள் மூலமா நமக்கு தெரிய வருது. பிரம்மாவுக்கு இந்த ஊர்ல தான் சாப விமோச்சனம் கிடைத்தது. அதனால சிவன் எதிரில பிரம்ம தீர்த்தமும் இங்க இருக்கு. வேற எந்த கோவிலுக்கும் சிவன் சன்னதிக்கு முன்பு பிரம்ம தீர்த்தமும் இருக்காது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த நடராஜர் கோவில் எங்க இருக்குன்னா, திருச்சியிலிருந்து பெரம்பலூர் சாலையில பாடலூர் அப்படின்ற ஊர்ல இருந்து வலது புறமா திரும்பி 6 கிலோமீட்டர் சென்றா ஊட்டத்தூர் கிராமத்துல இருக்கும் பஞ்சநதன நடராஜரை தரிசிக்கலாம். சிறுநீரக பிரச்சனை இருக்கிற பல பேரும் பல ஊர்கள்ல இருந்தும் பல நாடுகள்ல இருந்தும் இந்த நடராஜ பெருமான தரிசனம் செய்ய வந்து தங்களோட சிறுநீரக பிரச்சனைகள் அனைத்தையும் குணமாக்கி ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. அதனால சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நடராஜ பெருமானை போய் மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமா வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல பல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க ஆழியா சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஆழியா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.